Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்க நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு திங்கட்கிழமை ஸ்பெஷலா நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்குங்கிற சர்ப்ரைஸான பல விஷயங்களை இந்த வீடியோல நம்ம நமது ராசிக்காக பிரத்யேகமாக தொகுத்து வழங்க இருக்கிறோம். ஸோ இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஏன்னா டைரக்டா உங்க ராசி பலன்களை நீங்க பார்த்துக்கலாம். நமது சேனலுக்கு இது வரைக்கும் ஆதரவு தராத புதியவர்களாக நீங்க இருக்கீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புது வீடியோக்கள் உங்களுக்கு மொபைல் தேடி தினசரி கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. மேலும் எங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவாக அமையும். எங்களுக்கு ஆதரவு தரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு திங்கட்கிழமை rasi palangal எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் மார்ச் மாதம் 2024ஆம் வருடங்க 4ஆம் தேதி திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மாசி மாதம் 21ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களா இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் மூன்றாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாங்க. மேலும் நான்காம் இடத்துல இன்றைய தினம் செவ்வாய் பகவான் உச்சமடைந்து காணப்படுவது நல்ல யோகம் ஒரு அமைப்புங்க. தனஸ்தானாதிபதி செவ்வாய் இன்றைய தினம் உச்சமடைந்து கூட வந்து சுக்கிரனும் இணைந்து கொண்டு சிறப்பான சூழ்நிலை இருக்கிறதுனால இந்த மாதிரியான அற்புதமான கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில வெற்றிகள் பிறக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையப்பெறுவீங்க. அந்த வெற்றிகள் உங்களுக்கு எப்படி கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, இயல்பாகவே உங்களுக்கு இருக்கக்கூடிய தைரியம் மற்றும் தன்னம்பிக்கை காரணமாக அதிகமான வெற்றிகளை நீங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகுங்க. எனவே சிறந்த ஒரு நாள். நிறைய காரியங்களை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் சரிப்பா அதை நான் பார்த்துக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தைரியமா ஒரு மனதைரியத்தோடு நீங்கள் இன்றைய தினம் சமாளிக்கக்கூடிய ஆற்றலை பெறக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். எனவே நல்ல ஒரு நாள் இன்றைய தினம். திருமண தடை நீங்கக்கூடிய இந்த யோகத்தை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக்கோங்க. நீங்க திருமண வயதில் இருந்தால் உங்களுக்கான திருமண ஏற்பாடுகளை தாராளமாக செய்யலாங்க. அல்லது உங்க குடும்ப உறுப்பினர்களுக்காக சுப நிகழ்ச்சி ஏற்பாடுகளை நீங்கள் தாராளமாக இன்றைய தினம் நீங்க ஆரம்பிக்கலாம். அதனால உங்களுக்கு நிறைய பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாள். கல்வியில சிறந்த முன்னேற்றத்தை மாணவர்கள் பெற முடியும். அதிக மதிப்பெண்களை பெற்று கல்வியில முதலிடம் பெறுவதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு வலுவாக காணப்படுதுங்க. இன்றைய தினம் உங்க உத்தியோக பணிகள்ல நீங்க எதிர்பார்த்தபடி நல்ல மாற்றங்களை அமைய பெறுவீங்க. எனவே உங்க வேலையில நல்ல மாற்றங்கள் உண்டு. அது உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய யோகத்தை நீங்கள் கண்டிப்பாக பெறுவீங்க. இன்றைய தினம் நல்ல ஒரு புரிதல் ஏற்படுங்க. உங்க வேலை எதுவாக இருந்தாலும் உங்க வேலையில் இருக்கக்கூடிய நுணுக்கமான விஷயங்களை நீங்க புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய ஆற்றல் இன்னைக்கு உங்ககிட்ட இருக்கிறது. எனவே உங்கள் அலுவலக பணிகளை உங்களுக்கு சாதகமான சூழலை உங்களால் வந்து உருவாக்கி கொள்ள முடியும். எதிர்பார்த்தபடி நல்ல மாற்றங்களை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நாளாக நீங்க இன்னைக்கு அமைத்துக் கொள்ள முடியுங்க. இன்னைக்கு ஆடம்பரமா வாழணுங்கிற ஆசை இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படுங்க. சில விலையுயர்ந்த பொருட்களை வாங்கணுங்கிற ஒரு ஆர்வம் இன்னைக்கு உங்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க.
எந்த அளவுக்கு முயற்சி பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல தன வரவுகள் நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு நீங்க அமைப்பெறுவீங்க. எனவே சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். பண வரவுகள் உங்களுக்கு நீங்கள் நினைத்தபடி கைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனால் கொஞ்சம் உங்களுக்கு அலைச்சல்கள் ஏற்படலாம். பயணங்களை திட்டமிட்டு மேற்கொள்ளுங்கள். அதன் மூலமாக முடிந்த அளவுக்கு நீங்க வந்து அலைச்சல்களை கொஞ்சம் குறைச்சிக்க முடியுங்க. இன்றைய தினம் வியாபார ரீதியாக அதிகமான பண வரவுகள் வந்து போகும். பொருளாதார வளர்ச்சி மிகப்பெரிய அளவில் கணிசமாக முன்னேற்றம் பெறக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. எனவே வியாபாரிகளுக்கு யோகமான ஒரு நாள்னு நீங்க சொல்லலாம். பணத்தை வந்து நீங்க ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியங்க. பணத்தை நீங்க கையாளும் போது கொஞ்சம் கவனமாக நிதானமாக கையாள வேண்டியது அவசியம். இன்றைய தினம் பல விதமான டெக்னிக்கான நுணுக்கமான விஷயங்களை நீங்க புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் இருக்கிறதுனால இன்றைய தினம் உங்களுக்கு வெற்றிகரமான ஒரு நாள். நல்ல ஒரு சமாளிக்கக்கூடிய திறமை இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரும். பிரச்சனைகளை நீங்கள் அடையாளம் காணக்கூடிய அந்த திறமை மூலமாக இன்னும் நல்ல ஒரு ஜெயத்தை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. இன்றைய தினம் உங்களுடைய ஆசைகள் என்ன, உங்களுடைய லட்சியம் என்ன, அது எல்லாத்துக்குமே வந்து நீங்க தடையாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை கண்டறியணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு காரணம் உங்களுக்கு பயமாக தான் இருக்கும். ஸோ உங்க ஆசைகளையும் லட்சியங்களையும் அடைவதற்கு பயம் காரணமாக இருக்குங்கிறதுனால நீங்க அதை வந்து மனசுல இருந்து தூக்கி எறிய வேண்டியது ரொம்ப முக்கியங்க. பயப்படாம உங்க காரியங்களை நீங்க ஈடுபடுவது ரொம்ப முக்கியம். ஆனா தகுந்த திட்டமிடலை மேற்கொள்வது அதை விட முக்கியமான விஷயமாக அமைதுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பு வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க சிறந்த எனர்ஜெட்டிக்கான காதல் வாழ்க்கை நீங்க அமைப்பெறுவீங்க நண்பர்களே. காதல் வாழ்க்கையில அதிகமான சக்திசாலியாக நீங்க இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. நல்ல ஒரு உந்து சக்தி உங்களுக்கு இன்னைக்கு நல்ல புதிய உத்வேகம் காதலில் கிடைக்கும். எனவே உங்க காதல் வாழ்க்கை சிறப்பதற்கு காரணமாக உங்களது காதலின் சக்தி இன்றைக்கு அமையக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் பணத்தை எப்படியெல்லாம் மிச்சம் பண்ணலாம் அப்படின்றத நீங்க யோசித்து செயல்படுத்துவதை பார்த்து உங்க பிள்ளைகளும் கத்துக்குவாங்க. அதனால இன்றைய தினம் உங்களுக்கு பணம் சேவிங்ஸ் தொடர்பான விஷயங்கள்ல ஆர்வம் கண்டிப்பாக தேவைங்க. உங்க பெற்றோர்களிடம் நீங்கள் அறிவுரை கேட்கலாம். அவர்களிடம் நீங்கள் விலைமதிப்பெற்ற பல அறிவுரைகளை வந்து கிடைக்கப்பெறுவீங்க. அதன் மூலமாக உங்களது சேவிங்ஸை இன்க்ரீஸ் பண்ணிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியுங்க. உங்களை எதிர்காலமும் செக்யூர்டாக அமையும். சேவிங்ஸ் ரொம்ப ரொம்ப அவசியம், அதை மனதில் கொள்ளுங்கள். இன்றைய தினம் மாலை நேரத்தில் உங்க குழந்தைகளுடன் நீங்கள் நேரத்தை செலவிடுவது உங்களுக்கு இன்றைய நாளை இன்னும் இனிமையாக மாற்றி தருவதற்கான வழிமுறைகளை உங்களுக்கு ஏற்படுத்தி தருங்க. மேலும் எந்த பிரச்சனைகளையும் வந்து விவாதிக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். குடும்ப வாழ்க்கையில இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணை கூட உங்க குடும்ப ரகசியங்கள், குடும்ப பிரச்சனைகளை வந்து நீங்க விவாதிக்கலாம். அதன் மூலமாக பல பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான வழிமுறைகளை உருவாக்கி கொள்ள முடியுங்க. இன்றைய தினம் உங்களது இல்லற வாழ்க்கையில மிகச்சிறப்பான நல்ல ஒரு எனர்ஜெட்டிக்கான ஒரு நல்ல காதல் வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்குங்க. இன்றைய தினம் உங்கள் வாழ்க்கை துணையானவர் நல்ல ஒரு எனர்ஜெட்டிக்காக இருப்பாருங்க. சிறந்த ஒரு காதலுடன் உங்களை வந்து மீட் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால இல்லற வாழ்க்கை தித்திப்பாக மாறக்கூடிய நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் பெறக்கூடிய யோகம் சூப்பராக இருக்கு நண்பர்களே. எனவே அனைத்து விதத்திலும் உங்களுக்கு நன்மைகள் கண்டிப்பாக காத்திருக்குங்க. விலை உயர்ந்த பொருட்களை எல்லாம் உங்களால் வாங்க முடியும். அந்த மாதிரி ஆசைப்பட்ட சில விலை உயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கும் இருக்கிறதுனால நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கையும் நல்ல ஒரு சந்தோஷமாக இருக்கும். குடும்ப உறுப்பினர்களும் அந்த புதிய பொருள் மூலமாக மகிழ்ச்சிகளை ஏற்படுத்திக் கொள்வாங்க. எனவே இந்த தினம் அற்புதமான நாள். புதிதாக வீடு கட்டணும் அப்படின்ற ஆசைகள் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா அந்த மாதிரி முயற்சிகள்ல நீங்க அதிகமான ஆர்வத்தோடு செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அது உங்களுக்கு சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகளும் உங்களால் உருவாக்கி கொள்ள முடியும். நல்ல அனுபவமிக்கவர்களுடைய ஆலோசனைகள், உங்க வீட்டு பெரியவர்களின் ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படும் போது அதிகமான ஆதாயம் பெறக்கூடிய அற்புதமான வெற்றிகரமான ஒரு நாள் இன்றைய தினம்.
எந்த பிரச்சனை வந்தாலும் பார்த்துக்கலாங்கிற ஒரு தைரியம் பிறக்கக்கூடிய ஒரு நாள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நீங்கள் சாண்டல் கலரை பயன்படுத்தலாங்க. சந்தன நிறம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் நம்பர் 6 ஆறாம் நம்பர் லக்கியஸ்ட் நம்பராக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரங்கள் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு உதவின்னு கேட்டு யார் வராங்களோ அவங்களுக்கெல்லாம் நீங்கள் தேவையான உதவிகளை செய்து கொடுத்து மன திருப்தி ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. உங்கள் அலுவலக பணிகளை நீங்கள் எதிர்பார்த்தபடி நல்ல மாற்றங்கள் நிகழும். அது உங்களுக்கு இன்னும் ஆனந்தத்தை ஏற்படுத்தி தர காத்திருக்கீங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். விலையுயர்ந்த பொருட்களை வாங்கணுங்கிற ஆசை உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதில் சில பொருட்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்கிறது. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். சுவாதி நட்சத்திரங்கள் நண்பர்களுக்கு இன்றைய தினம் எந்த அளவுக்கு முயற்சி செய்றீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் பணத்தை வந்து சம்பாதிக்க முடியும். எனவே நிறைய முயற்சி செய்யுங்கள். கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்கள்ல கொஞ்சம் உங்களுக்கு அலைச்சல்கள் ஏற்படலாங்க. எனவே திட்டமிட்டு செயலாற்றுங்கள். வெற்றிகரமான ஒரு நாள். இன்றைய தினம் பண வரவுகள் கைகூடும். விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு வெற்றி இன்னைக்கு உங்களுடைய வசமாகுங்க. அதனால சிறப்பாக செயல்படுவீங்க. உங்களுடைய நுணுக்கமான அந்த அறிவு காரணமாகவும் எதையும் சமாளிக்கக்கூடிய அந்த தைரியம் பிறப்பதன் காரணமாகவும் இன்றைய தினம் நல்ல வெற்றிகளை நீங்கள் பெற முடியும். சில டெக்னிக்கலான விஷயங்களை புரிந்து கொண்டு நீங்கள் மற்றவர்களை விட ஒருபடி முன்னாடியே வந்து உங்கள் வேலையெல்லாம் முடிச்சுட்டு சிறப்பான நன்மைகள் பாராட்டுகளை பெறுவீங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் துணிவு நிறைந்த நாளுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.